வீரப்பனா ஆனாரு, அவர் வீரப்பனா ஆனதுனால என்ன விளைவுகள்லாம் நடந்தது, அந்த விளைவுகள் யாருக்கு பாதிப்பை கொடுத்தது, அதுக்கு பின்னாடி இருந்த அரசியல் என்ன. ஏன்னா இப்போ நீங்க சமகால அரசியல்ல பாத்தீங்கன்னா உலகத்துல நிறைய இடத்துல போர் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஊர்லயே நார்த் ஈஸ்ட்ல என்ன நடக்குதுன்னு நிறைய பேர் நமக்கு தெரியாது. அந்த கிரவுண்ட் ரியாலிட்டியில அங்க இருக்க ஜேர்னலிஸ்ட் எத்தனை பேர் அங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க, எத்தனை பேர் இன்னும் அதை போட்டோகிராஃப் பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் இன்னும் அதை வீடியோகிராஃப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எதுவுமே நமக்கு தெரியாது. ஒரு நாள் அந்த கொடுமைகள்லாம் கூட டாக்குமெண்ட்ரியா வரும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நம்ம வந்து இதை நடக்காம தடுத்துருக்கலாமே நமக்கு எல்லாருக்குமே தோணும். அந்த மாதிரி இந்த மலைவாழ் மக்களுக்கு நடந்த கொடுமைகள் எல்லாம் அப்போவே இப்போ இருக்கிற மாதிரி ஒரு மீடியாவோட சப்போர்ட் இருந்து அப்போவே அது நிறைய வெளியே வந்திருந்தா அந்த கொடுமைகள் இன்னும் சீக்கிரமாவே நிறுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அந்த வகையில வந்து இந்த கதை இந்த கதை வந்து இப்போ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த ரைட்டிங் ப்ராசஸ் பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், நாங்கள் சேர்ந்து ஒன்று ஒன்றா எழுதணும். அந்த கிரவுண்ட் ரிசர்ச் அவர் நிறைய பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட நக்கீரன்ல பப்ளிஷ் ஆன ஆர்டிகல்ஸே வந்து நைன்டீன் எயிட்டி எயிட்டி லேட் எயிட்டிஸ்லேருந்து nineteen ninety nine two thousand வரைக்குமே அது இருக்கு. அவங்க ஒரு ரூம் ஃபுல்லாக வச்சிருக்காங்க அவ்வளோ ஆர்டிகல்ஸ். ஸோ நானும் என்னோட டைரக்ஷன் டீமும் எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம், எனக்கு தெரிஞ்சு போன ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் அந்த ரெண்டு மாதம் வந்து ஃபுல்லாக அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே படித்தோம். அந்த டைம்ல நடந்த அரசியல் முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் என்ன, வீரப்பன் சார்ந்து வந்த செய்திகள் என்னன்னு நக்கீரன் அவ்வளோ துல்லியமா அவ்வளோ செய்திகள் சேகரிச்சு வச்சிருக்காங்க. சேகரிச்சு வச்ச செய்திகள்லாம் அவ்வளோ பத்திரமா வச்சிருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை டாக்குமெண்ட் பண்ணி சேவ் பண்ணி வைக்கிறது தான் வருங்காலத்துக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம தடுக்கிறதுக்கு உதவும். ஸோ அதெல்லாம் படிச்சு அதுல இருந்து முக்கியமான இன்சிடென்ட்ஸ்லாம் எடுத்து அதுல அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் இப்போ வசந்த் உங்களுக்கு சொன்ன அந்த ஒரு இன்சிடென்ட், அந்த ஒரு குழந்தை வந்து ஸ்டாம்பீட்ல மிதிப்பட்டு இறந்துட்டாங்கிற இன்சிடென்ட். அதே மாதிரி இப்போ நீங்க அந்த கதையில பார்த்து ராஜு அப்படிங்கிற அந்த பால்காரர் அவர் வீட்டுல போய் பழிக்கு பழி வாங்க அந்த முயற்சியில ஒரு சின்ன பையனை வீரப்பன் கொலை பண்ணிடுறாங்க. ஸோ அந்த நிகழ்வு, இந்த மாதிரி நாங்கள் அந்த ரிசர்ச்ல எடுத்த சின்ன சின்ன நிகழ்வுகள் வந்து அவ்வளோ இருக்கு. அதை சொல்லப்பட முடியாத கதைகள் அவ்வளோ இருக்கு. அதை எப்படியாவது வேற த சந்தர்ப்பத்துல கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு நான் ப்ரொடியூசர் பிரபாவதி கிட்ட இந்த டைம்ல சொல்லிக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு இருந்த டைம் லிமிடேஷன்லையும் நிறைய லிமிடேஷன்ஸ் நடுவுல இந்த மாதிரி ஒரு கதையை எல்லா கதைகளையும் உள்ள எங்களால வைக்க முடியல. அதுல எதெல்லாம் ரொம்ப முக்கியம், எதெல்லாம் வந்து ரொம்ப ப்ரையாரிட்டி சொல்லணும் அப்படின்னு நினைச்ச கதைகள் தான். இதை தாண்டி நிறைய கதைகள் இன்னும் சொல்லப்படாத கதைகள் அதுல இருக்கு. இதை முடிச்சுட்டு நான் நேர்ல போய் அந்தந்த ஊர்ல நாங்க எல்லாரும் போய் அந்த மக்களை நேர்ல சந்திச்சு இன்டர்வியூ எடுக்கும் போது அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து என்னால் இங்க ஷேர் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, நாலாவது எபிசோட்ல வந்து பொன்ராஜ் நல்லமான ரெண்டு பேர் பேசியிருப்பாங்க. அவங்க தான் முதல்ல இன்டர்வியூ எடுத்தோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு நடந்த அந்த கொடுமைகளை பத்தி நாங்கள் கேள்வி கேட்கும் போது அவங்க வந்து எந்த வித சலனமும் இல்லாம எந்த வித இதுவும் இல்லாம அப்படியே கேஷுவலா அதை சொல்றாங்க. அப்போ அந்த இன்சிடென்ட் வந்து அவங்களுக்கு எவ்வளவு மறுத்து போயிருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது பார்க்கும்போது. ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நடந்த ஒவ்வொரு கொடுமையும் வந்து ரொம்ப ட்ராமாட்டிக்கான இன்சிடென்ட்ஸ், அவ்வளோ செக்ஷுவல் அஃபென்சஸ் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது நம்ம வெளியே சொல்றது. இப்போ நம்ம இப்போவே கான்டெம்பரரியில் அவ்வளோ செக்ஷுவல் அஃபென்சஸ் நடக்குது, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் வந்து அவ்வளோ நடக்குது. இப்போ மீடியா வந்து உடனே கூட அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றாங்க, உடனே கூட அதை வெளில கொண்டு வரோம், அதை பத்தி பக்கம் பக்கமா ஆர்டிகல் எழுதுறோம். ஆனா இப்போ நீங்க இதில் பார்த்த நல்லம்மாள் பத்தியோ பொன்ராஜி பத்தியோ எங்கேயுமே ஆர்டிகல்ஸ் கிடையாது. நீங்க நீங்க பார்த்த நிறைய பேர் விக்டிம்ஸோட பதிவுகள் எதுவுமே கிடையாது. இனிமேல் தான் அதெல்லாம் வெளியே வரப்போகுது முப்பது வருஷம் கழிச்சு. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இதுக்கப்புறம் இது அரசாங்கத்துக்கிட்ட போய் அவங்க எல்லாருக்குமே ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு ரிலீஃபோ இல்லை அவங்க வாழ்க்கையை ஏதோ ஒரு வகையில மேம்பட்டுச்சுன்னா அதை விட சந்தோஷம் எனக்கும் என் டீமுக்கும் வந்து எதுவுமே இருக்காது. இது இந்த இந்த ரிசர்ச் இன்டர்வியூஸ்லாம் எடுத்துட்டு வந்து எங்ககிட்ட இருந்த இன்டர்வியூஸ் வந்து கிட்டத்தட்ட டுவெல் ஹவர்ஸ் ஆஃப் இன்டர்வியூஸ். அதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த வீரப்பனோட இன்டர்வியூஸும் அவ்வளோ கேசட் கேசட்டாக இருக்க இன்டர்வியூஸ். ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் கண்டினியூஸாக பார்த்து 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 அதை வந்து சலடை போட்டு எடுத்து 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 இந்த ஆறு எபிசோட வந்து உருவாக்கியிருக்கோம். ப்ளஸ் இந்த ப்ராசஸாகவே வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி ஒரு எடிட் பண்ணி பார்த்தோம். அந்த இன்டர்வியூஸ்லாம் வச்சு எடிட் பண்ணி பார்த்துட்டு இதில் எந்தெந்த கதைக்கெல்லாம் வந்து விஷுவல் சப்போர்ட் தேவைப்படுது. ஏன்னா தமிழ் சூழலில் இது வரைக்கும் ஒரு டாக்குமெண்ட்ரி சீரீஸுங்கிறது மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு வந்ததே கிடையாது. நீங்கள் நிறைய டாக்குமெண்ட்ரி சீரீஸ் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வேற வேற ஓடிடி தளத்தில் ஆங்கிலத்தில் இருக்கும், இல்லை வேற மொழியில இருக்கும். எல்லாமே வெஸ்ட்ல வந்து டாக்குமெண்ட்ரி சீரீஸ் பண்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயமா ஆயிடுச்சு. ஆனால் தமிழ் சூழல்ல இங்க மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவை நோக்கி தான் கூட்டம் கூட்டமா மக்கள் போயிட்டு இருக்காங்க. அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு பேரல் சினிமா மூவ்மெண்ட் மாதிரி நாங்கள் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி சீரீஸ் மூலியமா ஒரு கதையை சொல்லணுங்கிறது வந்து ரொம்ப பெரிய ரிஸ்கான விஷயமா இருந்தது காமர்ஸா பாத்தீங்கன்னா. ஸோ இப்படி ஒரு ரிஸ்கியான ஒரு வெஞ்சரை எடுத்து பண்ண ஜீக்கு இந்த டைம்ல நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க இதுக்கான பொருள் செலவை பண்ண முன் வரலன்னா இந்த சீரீஸ் வந்து இப்போ நடந்திருக்காது. ஸோ அந்த பொருள் செலவை தைரியமா அவங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ்ல பார்ப்பாங்க, இது மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸுக்கு கொண்டு போக வேண்டிய கதை அப்படின்னு சொல்லி எங்களால் நம்பிக்கை வச்சதுக்கு அதனால ஜி ஃபைவ் ஹோல் டீமுக்கும் என்னோட நன்றி. ஸோ இது மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸுக்கு கொண்டு போகணும், அட் the same time இதை வந்து ரொம்ப சினிமாட்டிக்காக மாற்றிடக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் நீங்கள் பார்த்த நிறைய காட்சிகள் நாங்கள் ரிக்ரியேட் பண்ண அந்த காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப பார்த்து பார்த்து எவ்வளோக்கு எவ்வளோ கிரவுண்டடாக இருக்க முடியும், எவ்வளோக்கு எவ்வளோ யதார்த்தமாக இருக்க முடியுங்கிறதுல வந்து ரொம்ப, ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அதில் வந்து துப்பாக்கி சூடோ ஆக்ஷனோ நாங்கள் கொஞ்சம் வீரப்பனா அவர கேரக்டருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு லோ ஆங்கிள் வச்சாலும் டக்குன்னு ஹீரோ வைக்க ஆட வாய்ப்பு இருக்கு. எந்த வகையிலுமே வந்து அவரை ஹீரோ ஆக்கிடக்கூடாது, அவர் பண்ண குற்றங்கள் குற்றங்கள் தான், அவர் பண்ண நல்லது நல்லது தான் அப்படின்னு அவங்க ரோஹிணி மேடம் சொல்ற மாதிரி எங்கேயுமே எங்களோட ஃபில்ம் மேக்கிங் வந்து எந்த சைடும் சாஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் ஒரு ஒரு ஷாட்லையும் நாங்கள் வந்து அதை ரொம்ப கவனத்தோட பண்ணோம்.
இன்ஃபேக்ட் அதில் லீடாக நடித்த மிஸ்டர் மகேந்திரன் இங்கே வந்திருக்காரு. அவர் தான் அந்த வீரப்பன் தான் நடித்தவர். அவர் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். Is an upcoming actor. அப்படி இருந்த டைம்ல நாங்கள் அவர்கிட்ட சொல்லும் போது, நீங்க இந்த வீரப்பனா ப்ளே பண்ண போறீங்க, ஆனால் உங்க முகம் தெரியாது அப்படின்னு தான் நாங்கள் முதல்ல சொன்னோம். ஸோ முகம் தெரியாம இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து டெடிகேட்டா பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவ்வளோ டெடிகேட்டடா அதுக்காகவே ஒரு டயட் இருந்து, ஏன்னா ஒரு காட்டுக்குள்ளேயே அத்தனை கிலோமீட்டர் நடந்துட்டு இருக்க மனுஷன் வந்து கொஞ்சம் கூட ஃபேட் இருக்காது அவர் சதையில. நீங்க போட்டோஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ ரிப்டா அப்படி இருக்காரு அந்த மனுஷன். ஸோ அவரை மாதிரியே இவர் கொஞ்சம் நிஜமாவே நிறைய அதுக்கான ஒர்க் பண்ணி அந்த ஒரு பர்டிகுலர் டூ த்ரீ மந்த்ஸ் வந்து அந்த உடல் வாகு, அந்த உடல் மொழியை வந்து வீரப்பன் எப்படி நடப்பாரு, எப்படி பாறை டு பாறை குதிப்பாரு, அந்த மாதிரி ஒரு அவ்வளோ அஜைலா வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்காக பண்ணி கொடுத்தாரு. ஸோ மகேந்திரன் பிரதருக்கு ரொம்ப நன்றி. இதுல முகம் தெரியாத நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ரோல், ஒரு அடி வாங்குற ரோல் இருந்து ஒரு போலீஸ் ரோல் இருந்து எல்லாமே சின்ன சின்ன ஆக்டர்ஸ், எல்லாமே வந்து சினிமால இருக்க ஜூனியர் ஆர்டிஸ்ட். அவங்க எல்லாருமே ஒரு அம்மா கிட்டத்தட்ட நான் ஒரு என்னோட ஃபர்ஸ்ட் ஏடி கார்த்திகா போய் கேட்குறாங்க, அம்மா இது வந்து ரொம்ப கஷ்டமான சீனு, கொஞ்சம் ட்ரெஸ் இல்லாம நடிக்கணும், நாங்க உங்க முதுகு மட்டுமா காட்டுறதுக்கு எங்களுக்கு அனுமதி தருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. வீரப்பன் கதையில மக்களுக்கு நடந்த கொடுமையை நீங்க படமா எடுக்கிறீங்க, நீங்க என்ன கேட்டாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து அந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு காட்சியில வந்து செமி இதுவா நடிச்சு கொடுத்தாங்க, ஆடை இல்லாம நடிச்சு கொடுத்தாங்க. ஸோ அந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே என்னோட நன்றிகள். ஏன்னா இது எதுவுமே அவங்களுக்கு வந்து கிரெடிட்ஸ் வராது. ஏன்னா நீங்க எல்லாருமே வீரப்பனோட கதையை ஒன்றி பார்க்கும்போது அது சைட்ல நடக்கிற அந்த ஆக்டர்ஸையோ இல்லை மற்ற விஷயங்கள் எதுவுமே கவனிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஸோ அதனால இந்த மேடையில வந்து நான் அவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அடுத்து என்னோட டிஓபி ராஜ்குமாருக்கு வந்து இங்கே நான் ஒரு பெரிய thanks சொல்லி ஆகணும். ஏன்னா நாங்கள் போன டெரெயின் எல்லாமே வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான டெரெயின். நிஜமாவே வீரப்பன் உலாவிட்டு இருந்த காடு. அங்கே வந்து நாங்கள் போகிற டைம்ல எங்களுக்கு வந்து இயற்கை பெருசாக ஒத்துழைக்கல. அவ்வளோ திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் இருக்கும், திடீர்னு சேறு சகதி பாறைன்னு அவ்வளோ கஷ்டமான ஒரு சூழல். அந்த சூழல்ல இந்த கதையோட களத்துக்கு நாங்கள் ரொம்ப வீரப்பனோட க்ளோஸாக இருந்து மக்களோட பக்கத்துல இருந்து தான் கதையை சொல்லணும்னு முடிவெடுத்ததால ட்ரைபாட் யூஸே பண்ணல எங்கேயுமே. அவர் ஃபுல்லா அந்த இருபது இருபத்தஞ்சு நாள் ஷூட்டிங்லையும் ஷோல்டர்ல அந்த கேமரா வச்சுக்கிட்டே தான் ஓடிட்டு இருந்தாரு. நான் ஒரு நாலு வாட்டி ரீடேக் கேட்டாலும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்க மாட்டாரு. திடீர்னு மரத்துக்கு மேல இருந்து ஒரு ஷாட் வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நிமிஷம் பாப்பாரு, மரத்து மேல ஏறிடுவாரு. அடுத்து அந்த சீன் செட் பண்றதுல மரத்துக்கு மேல இருப்பாரு ராஜ். அடுத்து ப்ரோ அந்த கூரைக்கு மேல இருந்து ஒரு சின்ன பேன் வேணும்னு கேட்பேன். என்னன்னு நான் அடுத்து சீனை செட் பண்றதுல பார்த்தா கூரைக்கு மேல அவர் உட்காந்துருப்பாரு கேமரா. ப்ரோ நான் ரெடி ப்ரோ அப்படின்னு மேல கூரையில உட்காந்துருப்பாரு. ஸோ ராஜ் மாதிரி ஒரு டிஓபி இருந்தோம்னா நம்ம என்ன வேணா ஷாட் வைக்கலாம். திடீர்னு லாரி கீழே வேணும், டயர்ல ஷாட் வேணும்னு சொல்லுவேன். எந்த ஷாட் கேட்டாலும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம ஷோல்டர்ல தூக்கிக்கிட்டே, இன்ஃபேக்ட் முதுகு வலியும் வந்துருச்சு அவருக்கு ஒரு பாயிண்ட்ல. முக்கியமான குரூஷியலான ஷாட்ஸ்லாம் கூட ஸ்டெடி கேம்ல யூஸ் பண்ணாம நாங்க ஷோல்டர் ஷாட்ஸாக யூஸ் பண்ணோம். அந்த ஷோல்டர்லயே அதை மேடு பண்ணலாம் இறங்கும்போது எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கும். பின்னாடி கரெக்டாக பிடிங்கப்பா, அவருக்கு ஏதாவது ஸ்லிப்பாக போகுது, ரெண்டு வாட்டி ரிஹர்சல் பார்த்துக்கலாம்னு நான் அவங்களோட டீம்க்கே ஆல்ரெடி சொல்லிட்டே இருப்பேன். ஸோ ராஜோட உழைப்பு வந்து அலாதியான உழைப்பு. உண்மையிலேயே வேர்வை ரத்தம் சிந்தி இந்த ப்ராஜெக்டாக அவ்வளோ உழைச்சிருக்காரு. ரொம்ப நன்றி ராஜ்.
இதுக்கு அடுத்து நான் ரொம்ப thank பண்ணணும்னு நினைக்கிற டெக்னீஷியன் வந்து என்னோட மியூசிக் கம்போசர்.